அந்த காலத்தில் நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கிறப்போ வாத்தியாரை கண்டு அப்படியே பயந்து நடுக்குவோம். இவ்வளவு ஏன், எந்த அளவுக்கு வாத்தியாருக்கு மேலே மரியாதை வச்சுருக்கோம்னா, ஸ்கூலுக்குள்ளே வாத்தியார் இருக்காருன்னு தெரிஞ்சால் நாங்கள் ஸ்கூலுக்கே போக மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு மரியாதையை நாங்கள் வாத்தியார் மேலே வச்சுருந்தோம். இப்போ இருக்க பிள்ளைகள்லாம் வாத்தியாரை வாத்தியாராவை பார்க்குதுங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு தெரியுமா? தான் இந்த வீடியோவுக்கு தான். அந்த புள்ள ஸ்கூலுக்குள்ளே தான் ஆடுது. நல்லா தெரிஞ்சுக்க, படிக்கிற புள்ள ஸ்கூலுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம், பிரேக்கோ இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை அந்த புள்ள அந்த டீச்சர்ஸுக்கு ஏதாச்சும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சிச்சோ, இந்த ட்ரிபியூட்டும் பாங்கில்ல அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு நினச்சிச்சோ தெரில. ஸ்கூல் அந்த புள்ள குடிச்சிட்டு போதையில் ஆடல. ஆனால் என்னென்ன சொல்கிறாங்க தெரியுமா இந்த பிள்ளைய பார்த்து, இதெல்லாம் எங்கே உருப்புட போகுது விளங்குறதுக்கு, அதெல்லாம் இப்படியெல்லாம் இருந்தால் பள்ளிக்கூடம் விளங்குமா? இதை திட்டுறது மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருந்த வாத்தியாரையும் சேர்த்து திட்டுங்க. அந்த புள்ள வந்து லேடி டீச்சர்ஸு பாரு, இதுகளும் வாயை இழுச்சிக்கிட்டு நிற்கிதுங்க. பொட்டேல பொடனியில் ஒன்றை போட்டு போய் படிக்கிற வேலையை பாரு, உனக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம் சொல்லி அந்த பிள்ளைய படித்து நல்வழிப்படுத்துறது இல்லை அப்படின்னு அவங்களையும் சேர்த்து. இது அல்டிமேட்டாக ஒருத்தர் என்ன பண்ணால், ட்ரெஸ்ஸை பாரு, ட்ரெஸ்ஸை டீச்சர் மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருக்கு, ஏதோ கவர்ச்சி நடிகை மாதிரி, சினிமா நடிகை மாதிரி ட்ரெஸ். எந்த சினிமா நடிகரா நீ இப்படி பார்த்த? எனக்கு அதுதான் புரியலை சாரு. அந்த 80s இல்லை 60sக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஒருத்தர் இந்த வீடியோவை பார்த்து இந்த டீச்சர்ஸை சினிமா நடிகை மாதிரி இருக்கிறாங்க. அந்த புள்ள ஏதோ அதாவது நம்ம படு ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி வர்றது தான் சார். இப்போ இருக்க பிள்ளைய அந்த டீச்சர்ஸுமே பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டாங்க. முன்னாடியெல்லாம் டீச்சர்ஸுக்கு ஏற்ற மாதிரி நான் ஸ்டூடெண்ட்ஸும் மாறினாங்க நிறைய பேர், 90% அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வளைஞ்சு கொடுக்குறது. இப்போல்லாம் அப்படி இல்லை, பிள்ளைய போக்குலேயே போய் தான் பிள்ளைகளோட ட்ராவல் பண்ணணும். அது பார்க்குறவங்களுக்கு நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அங்கே உள்ளே போய் பார்த்தோம்னா தெரியும் என்ன நடக்குது, எப்படி நடக்குது. இல்லைன்னா இப்போ இருக்கிறவங்க போடா டேஷ் அப்படின்ட்டு அவங்க மாட்டுக்கு வாத்தியாரே மதிக்க மாட்டேன். எது வாத்தியாரை பிடிச்சாதான் இப்போ பாடத்தையே கவனிக்கிறாங்க. பாடத்துக்காக வாத்தியாரை பிடிச்சதெல்லாம் அப்போ வாத்தியாரை பிடிச்சாதான் இப்போல்லாம் பாடமே, இல்லாட்டி அது அவ்வளோதான். நீ என்னதான் முக்குனாலும் எவ்வளோ டேலண்ட்டாக சொல்லி கொடுத்தாலும் அங்கே ஒன்றும் தேராது. நியாயமாக எதுக்கு தெரியுமா நம்ம பொங்கணும்? இதை பாருங்க, இதுதான். இது வந்து ஒரு 5-6 வருஷம் ஆச்சுன்னு வைங்களேன், பட் இன்னமும் நின்று பேசுது இந்த வீடியோ. அப்படி இந்த வீடியோவில் அந்த பிள்ளைங்க குடிக்கிறதோ, அதுவும் கிளாஸ் ரூம்குள்ளே உட்காந்து குடிக்கிறது கூட பிரச்சனை இல்லை. இவ்வளோ பாட்டிலு அந்த பிள்ளைகளுக்கு முதல்ல எப்படி கிடச்சிது? எவனாச்சும் ஒருத்தன் வாங்கி கொடுத்தா தான் உண்டு. அதான் இதை வந்து நம்ம கேட்கலாம், ஆசிரியர்கள் இதெல்லாம் கண்டிக்க மாட்டாங்களா, இதையெல்லாம் வந்து தடுக்கிறது இல்லையா? அப்போ நம்ம பொங்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் இதுக்கு பொங்குறதுன்றது இது இல்லை. உண்மையில இதெல்லாம் அவங்க இன்னமும் வெளியில் வரல. இவங்கெல்லாம் புள்ள பத்தாங்களா, படிக்க வச்சாங்களா, ஸ்கூலுக்கு போக சொன்னாங்களா, வாத்தியார் கூட கம்யூனிகேட் பண்ணாங்களா? சார் இதுவும் ஒரு வகையான ஒரு டேலண்ட். இதெல்லாம் கற்றுக்கிறதுக்காகத்தான் பள்ளிக்கு வெறும் புக்கை மட்டுமே படிக்கிறாங்க. எதுக்கு சார் ஸ்கூலுக்கு போகணும்? யோசிச்சு பாருங்கள். புக்கை மட்டும் நம்ம விரித்து வச்சு இதில் உள்ளதை மட்டும் நீ படி, வர எதையும் நீ கான்சன்ட்ரேட் பண்ண வேணாலும் எதுக்கு ஸ்கூலுக்கு போகணும்? வீட்டிலே உட்காரலாமே. வீட்டில் உட்கார வச்சு அதை பட்டி பட்டின்னு மண்டையில் தட்டி தட்டி 24 மணி நேரமும் அந்த புக்கை அப்படியே குடிக்க வச்சிடலாமே. மற்றது எல்லாத்தையும் முதல்ல கூச்சம் போகணும் சார். அதாவது சோசியலைஸ் ஆகுறது அப்படின்றது ஸ்கூலுக்குள்ளே தான் நடக்குது. நாம் டீசென்சி அப்புறம் கல்ச்சரு அப்படின்னு நிறையா விஷயங்கள் நம்ம அந்த ஃபாலோ பண்ணிட்டு வரோம் இல்லைங்களா? இதெல்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில குரூப்பு தெரியுது. அப்படியே மெயின்டைன் பண்ணினா உருப்படவே முடியாது, ஒன்றுத்துக்கும் தேராது. எல்லாத்தையும் உடச்சி வெளியே. இப்போ இந்த புள்ள ஆடுது இல்லை, அந்த ஸ்கூலில் எவ்வளோ பேர் இருப்பாங்க? வெறும் 10% பீப்புள், வெறும் 10% ஸ்டூடெண்ட் தான் இந்த மாதிரி வந்து முன்னாடி வந்து தைரியமாக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் பெர்ஃபார்மன்ஸு. அதிக பிரசங்கித்தானம் இல்லை, அடங்காப்பிடாரி இல்லை. இவங்க வந்து கூத்தடிக்கிறாங்கன்றது அர்த்தம் கிடையாது. இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் டேலண்ட். யார் யார்கிட்ட என்னென்ன மாதிரியான டேலண்ட் இருக்குன்னு இப்படி போனால் தான் சார் தெரியும், இல்லைன்னா எப்படி தெரியும்? யோசிச்சு பாருங்களேன். எனக்கு இந்த கீழே வந்து இழுத்து போட்டு அடிக்கிறவங்களை பார்த்து உண்மையில அவன் நினச்சி பரிதாபம் தான் போகிறது. இது ஒரு வகையான நம்மளால் முடியலையே, நாம் இப்படிலாம் இல்லையே, இனிமேல் நம்மளால் இப்படிலாம் இருக்க முடியாது, இப்பெல்லாம் இவங்க இவ்வளவு ஜாலியாக இருக்கிறாங்களே அப்படின்ட்டு ஒரு விதமான பொறாமை, தாழ்வு மனப்பான்மை எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம் நீங்களே. ஸோ இவ்வளோதான் இப்போ இருக்க பசங்க இப்படி தான். இன்னும் போக போக இன்னும் எவ்வளோ ஆகும் தெரியல. ஒருவேளை இதே பொண்ணு ஒரு யங் மேல் டீச்சர்கிட்ட, அதாவது ஆண் வாத்தியார்ட்ட, தப்பே கிடையாது, தப்பு கிடையாது, அவன் தப்பானவனாக இல்லாத வரைக்கும் அது தப்பு கிடையாது. இதே டீச்சர்ஸ் முன்னாடி ஸ்கூல் பையன் ஒரு 12வது பையன் இதே மாதிரி ஆனானா அதுவும் ஒரு எல்லையை மீறின வரைக்கும் தப்பு கிடையாது. பட் இது ரெண்டுமே ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு மாதிரியாக தான் இருக்கும் பயங்கரமாக. அது எந்த நேரத்தில் எப்படி ஃபயர் ஆகுன்றது தெரியாது. பட் அதே நேரத்தில் ஒரு teacher student relationship, teacher student relation, ஏன் என்ன சொல்ல போனால் அம்மா பையன், அப்பா பொண்ணு, இப்படியெல்லாம் வந்து பார்க்குறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. சில புல்லுருவிகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக அவங்க சைடுலேருந்து தப்பு சொல்ல முடியாது, இதெல்லாம் இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் முடியாது. இப்படி இருந்தால் வளர்கிற பிள்ளைகள் வளரும், கிளற பிள்ளைய கிளறிக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். இப்போ சொல்லுங்கள், இந்த பிள்ளை இப்படி ஆனது தப்பா ரைட்டா? இல்லை இந்த வாத்தியார்கள் மேலே இப்படி ஆட விட்டு வேடிக்கை பார்த்தது தப்பா ரைட்டா?